என் அன்பு தங்கமே, வளர்பிறை பஞ்சமி நேரத்தில் இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய குலதெய்வமானது தன்னுடைய கண்களில் கண்ணீரோடு ஒரு விஷயத்தை என்னிடத்தில் சொல்லியது. அந்த விஷயம் என்னவென்று உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொண்டாயானால் நீயும் கண்கள் கலங்கித்தான் போவாய். நம் குலதெய்வத்தினுடைய மனதில் என்ன இருக்கிறது, நம் குலதெய்வம் என்ன நினைக்கிறது என்பதனை இப்பொழுது ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எல்லாவற்றிற்கும் முதன்மையானவர்கள் குலதெய்வம் அல்லவா? இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று முதன்மையாக உன்னை தேடி வந்து உனக்கான உதவிகளை செய்ய வருவது உன்னுடைய குலதெய்வம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன் குலதெய்வமே கண்கலங்கி நின்று ஒரு விஷயத்தை சொல்கிறது என்றால் அதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நிச்சயமாக என் குழந்தை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் என்னவென்று தெரியாமல் போகலாம். உன்னை தொடர்ந்து வருகின்ற பல பிரச்சனைகள் என்னவென்று உனக்கு தெரியாமல் போகலாம். ஆனால் உன்னுடைய குலதெய்வமானது அதை எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள் அல்லவா? எப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ சேமித்து வைத்திருக்கிறாய் என்று சொல்லி உன் குலதெய்வம் வருந்திக் கொண்டிருக்கின்றது. எப்படிப்பட்ட மனிதர்கள் உன்னை தேடி வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் தெரியுமா? இவர்கள் எல்லாம் தன் வாழ்நாளிலேயே யாருக்கும் எந்த ஒரு நல்லதையும் செய்தவர்கள் கிடையாது. ஒரு துளியளவும் புண்ணியத்தை தேடியவர்கள் கிடையாது. இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுக்கக்கூடியவர்கள், மேலும் மேலும் பல இன்னல்களையும் துன்பங்களையும் கொடுக்கக்கூடியவர்கள். எப்பொழுது யார் கண்ணீர் வடிப்பார்கள், அதை கண்டு ரசிக்கலாம் என்று காத்து கொண்டிருப்பவர்கள். இப்பேற்பட்ட மனிதர்களைத்தான் நீ உனக்கு அருகில் வைத்திருக்கிறாய் என்பதனை முதலில் மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லாமுமாக உனக்கே உனக்கான பல நன்மைகளை நிச்சயமாக நீ பெற்றிட வேண்டும். உனக்கென நான் கொடுக்கின்ற பல சந்தோஷங்களை நீ பெற வேண்டும். உன் குலதெய்வத்தினுடைய எண்ணமும் இதுவாகத்தான் இருக்கின்றது. நீ கண்கலங்கி நிற்பதை பார்க்கும் பொழுதும் கதிகலங்கி நிற்பதை பார்க்கும் பொழுதும் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் தொலைத்து நீ தவித்து நிற்பதை பார்க்கும் பொழுதும் நிச்சயமாக மிகுந்த வேதனையைத்தான் கொடுக்கிறதல்லவா?
அது உன் குலதெய்வத்திற்கு மிகுந்த மனவேதனையை தந்துவிட்டது. நம் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு சோதனைகள் என்று எல்லா நிலையையும் தாண்டி உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் என்னவென்று உணர்ந்து எப்பொழுதும் போல என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கையில் சரியான மகிழ்ச்சிக்கு உன்னை அழைத்து சென்றிருக்க வேண்டும். உன்னுடைய தெய்வங்கள் எல்லாம் துணை நிற்கிறது என்று தெரிந்த பிறகு நீ எந்த இடத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை விட்டிருக்க கூடாது. சுற்றி இருப்பவர்கள் செய்வதையெல்லாம் பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கவும் கூடாது. நீ நினைத்த இந்த வாழ்க்கையில் பல சாதனைகளை நிச்சயமாக புரிந்திருக்க முடியும். நீ நினைத்திருந்தால் பல வெற்றிகளை இன்றே உன் வாழ்க்கையில் உன்னால் குவித்திருக்க முடியும். ஆனால் இவர்களை எல்லாம் நம்பி, இவர்களை எல்லாம் எண்ணி இந்த வாழ்க்கையை நீ தொலைத்தது எல்லாம் இதுவரையிலும் உனக்கு மீண்டும் கிடைத்ததில்லை அல்லவா? உன் குலதெய்வம் எதற்காக கண்கலங்கி நிற்கிறார்கள் தெரியுமா? உன் குலதெய்வத்தின் சன்னதியில் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் ஏற்பட்ட ஒரு அவமானம், வேண்டும் என்றே அங்கிருந்த ஒருவர் செய்த ஒரு காரியம், நீ குலதெய்வ சன்னதிக்கு போகாமல் நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய குடும்பமும் குலதெய்வத்தை காணாமல் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இத்தனை காலமும் அவர்களின் காலையை சுற்றி சுற்றி வந்த உன் குடும்பம், குலதெய்வத்தை எப்பொழுதுமே தன் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடிய ஒரு குடும்பம், குலதெய்வம் இல்லையில் இனி எதரும் நமக்கு இல்லை என்று சொல்லி கொண்டாடிய ஒரு குடும்பம் இப்பொழுது எல்லாவற்றையும் இழந்துவிட்டு குலதெய்வமே வேண்டாம் என்று ஒதுங்கி நிற்பதை காணும் பொழுது ஒரு தாயாகவோ தந்தையாகவோ அது அவர்களின் மனதில் எத்தனை வேதனைகளை கொடுக்கும். உன்னையும் உன் குடும்பத்தையும் மீண்டும் அவர்கள் சன்னதியில் அதே சந்தோஷத்தோடு காண வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்களுக்கு புரிகிறது, இத்தனை கஷ்டங்களையும் கொடுத்தவர்களை நாம் தண்டித்து விட்டோமானால் தானாகவே இவர்கள் வந்து விடுவார்கள் என்று. ஆனால் அதே நேரம் என் குழந்தையே, தண்டனைகளை கொடுப்பது ஒன்றும் பெரிய காரியம் அல்ல. ஆனால் எதை செய்கிறோமோ அதை சரியாக செய்ய வேண்டும். எந்த விஷயத்தை இவர்கள் வாழ்க்கையில் நாம் கொடுக்கிறோமோ காலம் முழுமைக்கும் மறக்க முடியாத அளவிற்கு அதை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதனால்தான் உன் குலதெய்வம் சற்று பொறுமையாக இருக்கிறது. எதையும் பாடமாக கற்றுக் கொடுக்க வேண்டுமே தவிர அவர்கள் அதை எல்லாம் பெரிதுபடுத்தாமல் விட்டுவிடக்கூடாது. என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் கவனமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நிலை தடுமாறி இந்த வாழ்க்கையில் சென்று விடாமல் எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கான வெற்றியை மன உறுதியோடு பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். மனம் தெளிவான ஒரு விஷயத்திற்கு எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். உன்னை சூழ்ந்து இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருந்தாலும் அதிலிருந்து என் பிள்ளை தெளிவாக நீ அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு மன உறுதியோடு நீ பெற்றுக்கொண்டால் அது போதுமல்லவா? அது உனக்கே உனக்கான அத்தனை சிந்தனைகளையும் சரியாக தந்திடும் அல்லவா? நீ எதிர்பார்த்ததை எல்லாம் ஒன்று கூடி உன் கைகளில் கொண்டு வந்து நடத்தும். நீ நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கு நிச்சயமாக புரிய வைக்கும். உன் குலதெய்வம் கண் கலங்கியதை நிறுத்த வேண்டும் என்றால் உன் குலதெய்வ கோவிலுக்கு நீ செல்ல வேண்டும். யார் என்ன சொன்னால் என்ன, யார் எதை செய்தால் என்ன, என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் உனக்கு முழு ஆசிகளையும் கொடுக்கிறார்கள். மற்ற யாரையும் அவர்கள் பெரிதுபடுத்துவதில்லை. அவர்கள் முன்னால் நீ நிற்கவில்லை என்றால் வேறு யாருக்கும் அவர்கள் நல்ல ஆசிகளை வழங்கப் போவதும் இல்லை. இந்த நிலையிலாவது இதை புரிந்து கொண்டு உன் குலதெய்வ சன்னதிக்கு நிச்சயமாக நீ செல்ல வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அவர்கள் உன்னை தேடி வரும்படி செய்யாமல் நீ அவர்களை தேடிச் செல். நிச்சயமாக பல அதிசயங்கள் உன் வாழ்க்கையில் அதன் பிறகு நடக்கும். இதை கண்டு உன்னை குலதெய்வ சன்னதிக்கு வரவிடாமல் செய்தவர்கள் எல்லாம் வயிறெறிந்து போவார்கள். என் குழந்தையே, நீ ஒரு முறை உள்ளே காலெடுத்து வைத்து விட்டாலே அது அவர்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய தண்டனைதான் என்பதனை மறந்து விடாதே. தண்டனையை நீதான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நீதான் அவர்களுக்கு சரியானதொரு பாடத்தை கொடுக்க வேண்டும். சுற்றி நின்று இந்த வாழ்க்கையில் அவர்கள் செய்ய நினைத்த விஷயங்களை எல்லாம் இனி ஒன்றுமில்லாமல் தவிடுபொடியாக ஆக்க வேண்டும் என்றால் நீ காலூன்றி நின்ற இடத்தில் மீண்டும் காலூன்றி நிற்க வேண்டும். உன்னுடைய ஒதுங்கிச் செல்கின்ற குணம் அவர்களுக்கு சாதகமாகிவிட்டது. மற்றவர்கள் முன்னிலையில் எதையும் பெரிதுபடுத்தாமல் நீ நினைத்து, எதையும் பெரிதாக கண்டுகொள்ளாமல் செல்ல வேண்டும் என்று நினைத்து நீ ஒதுங்கிச் செல்கின்றாய். ஆனால் அவர்கள் இதையெல்லாம் தாண்டி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பல விஷயங்களை எல்லாம் கிடைக்க விடாமல் செய்திட பல சூழ்ச்சிகளையும் இன்னமும் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நீ இப்படியே ஒதுங்கி செல்ல செல்ல அவர்கள் மீண்டும் மீண்டும் உனக்கு துன்பத்தை கொடுப்பார்கள். ஒரு முறை எதிர்த்து நின்று பார், இது என் தெய்வம் என்று சொல்லி ஒரு முறை நீ உள்ளே நுழைந்து பார், எல்லா விஷயங்களும் தலைகீழாக மாறிவிடும். அவர்களுக்கே பல விஷயங்கள் புரியும், தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று. அவர்களுக்கே பல புரிதல்களை கொடுக்கும், தான் செய்த காரியத்தினால் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று. இனியாவது இதையெல்லாம் உணர்ந்து என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லபடியாக ஏற்றுக்கொள். அம்மா சொன்னபடி எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். இந்த வராகி நான் சொன்ன சொல்படி கேட்டு உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக மீட்டெடுத்து விடு.
தாயானவள் உன்னை எல்லா நிலையிலும் ஆதரிக்க தயாராக இருக்கின்றேன். அம்மா எல்லா சூழ்நிலையிலும் நீ விரும்பியதை உனக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றேன். இனி என்ன நடந்தும் ஏது நடந்தும் என் பிள்ளை கலங்காமல் இரு. உன்னை நான் சந்தோஷப்படுத்தாமல் எங்கும் செல்ல மாட்டேன். உன் குலதெய்வம் சொல்கின்ற வார்த்தைப்படி அவர்களை நீ தேடிச் சென்றாலே போதும். மற்றவை எல்லாமும் உனக்கு தானாகவே நடக்க தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மற்ற எல்லா விஷயங்களும் உனக்கு தானாகவே கிடைக்கும் என்பதனையும் நீ உணர்ந்திடுவாய். நம்பிக்கையோடு எதையும் செய், உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையும் மிகப்பெரிய நன்மைகளை உனக்கு கொடுக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.